அனைவருக்கும் வணக்கம். Welcome to our YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோங்கிறது முன்னாடி வேலைவாய்ப்பு, ஆன்லைன் சர்வீஸ், கல்வி சம்மந்தப்பட்ட செய்தியை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆல்ரெடி உங்களுக்கு இருக்க ஓட்டர் ஐடியில் வந்து ஓட்டர் ஐடி அட்ரஸ்லேருந்து இப்போ வேறு இடத்துக்கு வந்துட்டீங்க, உங்களோட ஓட்டர் ஐடி லிஸ்ட் எல்லாமே இப்போ நீங்கள் கரண்டாக இருக்க அட்ரஸுக்கு வந்து மாற்றணும், ஓட்டர் லிஸ்ட் எல்லாமே மாற்றணும் அப்படின்னா ஸோ உங்களோட அட்ரஸை வந்து சேஞ்ச் பண்ணணும். முன்ன பழையசாக பழைய அட்ரஸில் இருந்த உங்கள் அட்ரஸ் ப்ரூஃபை வந்துட்டு இப்போ கரண்டாக இருக்க அட்ரஸுக்கு வந்துட்டு சேஞ்ச் பண்ணணும். ஸோ அதை எப்படி சேஞ்ச் பண்ணுறதுங்கிறத பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிக்கிட்டு சர்ச் பாரில் ஓட்டர் ஐடின்னு சர்ச் பண்ணி டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா ஓட்டர் ஐடி சர்வீஸ்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட்டில் இருக்கு பாருங்கள், லாகின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள், அந்த லாகினை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா மொபைல் நம்பர், உங்களோட மொபைல் நம்பரை கையில் இருக்க மொபைல் நம்பரை டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு கேப்ஷாவை வந்து கீழே கொடுத்துருக்க கேப்ஷாவை தப்பு இல்லாமல் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு ரெக்வஸ்ட் ஓடிபின்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். ஸோ அந்த ஓடிபியை தப்பு இல்லாமல் டைப் பண்ணுங்கள். வெயிட் பண்ணுங்கள். ஓடிபி தப்பெல்லாம் டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை அண்ட் லாகின் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஹோம் பேஜுக்கு வந்துடும். ஓட்டர் ஐடி ஹோம் பேஜுக்கு வந்துடும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா ஃபார்ம் எயிட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்று இருக்கும் பாருங்கள். அப்படியே வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி பாருங்கள். ஃபில் ஃபார்ம் எயிட்டுன்னு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா செல்ஃபு அதர் சர்வீஸ்ன்னு இருக்கும். ஸோ அதில் வந்து அதர் எலெக்ட்னு கொடுத்துக்கோங்க. உங்களுக்குன்னா செல்ஃப்னு கொடுத்துட்டு கண்டினியூ ஓகே பண்ணிக்கோங்க, கண்டினியூ பண்ணிக்கோங்க. இல்லைனா அதர்ஸ் கொடுத்துட்டு அவங்களோட ஓட்டர் ஐடியை வந்து தப்பு இல்லாமல் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு சப்மிட்டுன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. சப்மிட் பண்ணுற டைப் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா அவங்களோட நேமு எந்த ஏரியான்றதை காட்டும். கரெக்டாக இருக்குன்னா ஓகே பண்ணிக்கோங்க. ஓகே பண்ணிவிட்டு ஷிஃப்டிங் ரெசிடென்ஸ் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஷிஃப்டிங் ரெசிடென்சி கிளிக் பண்ணிக்கிட்டு ஓகே பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வித்தின் அசம்பிளின்னு இருக்குது, அது வந்து அவுட் சைட் அசம்பிளின்னு இருக்குது. உங் இப்போ இங்கே மாற்ற அட்ரஸ் வந்து அந்த அசம்பிளிக்குள்ளேயே ஏற்கனவே அட்ரஸ் இருந்துச்சுல்ல, அதுக்குள்ளேயே இருந்துச்சு அப்படின்னா வித்தின் அசம்பிளி கொடுத்துக்கோங்க. அதை விட்டு வேறு அசம்பிளி ஏரியா அப்படின்னா அவுட் சைட் அசம்பிளின்றதை கிளிக் பண்ணிக்கிட்டு ஓகே பண்ணிக்கோங்க. வேறு டி வேறு டிஸ்ட்ரிக்கு வேறு இடத்துல மாறுறீங்க, அட்ரஸ் வந்து மாறி இருக்கீங்க அப்படின்னா ஸோ அது வந்து அவுட் சைடு அசம்பிளி கொடுத்துட்டு கிளிக் பண்ணி கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட பர்சனல் டீட்டெயில் எல்லாமே கேட்கும். இப்போ உங்கள் ஐடி ப்ரூஃபில் வந்து எந்த ஸ்டேட்டில் இருக்கீங்க அந்த ஸ்டேட்டை கொடுங்க, எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக் கொடுக்கணும். ஸோ பழைய டீட்டெயில்ஸ் கொடுக்காதீங்க. இப்போ ஆதாரில் என்ன நியூ டீட்டெயில்ஸ் என்ன அட்ரஸ் இருக்கோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. டிஸ்ட்ரிக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அசம்பிளி நேம், எந்த அசம்பிளி நேமோ அசம்பிளி நேம் கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா ஆதார் நம்பர்னு இருக்கு பாருங்கள். ஆதார் நம்பரை கிளிக் பண்ணிக்கிட்டு உங்களோட பர்சனல் ஆதார் நம்பரை கொடுங்க. உங்கள் ஐடி ப்ரூஃபில் இருக்க ஆதார் நம்பர் தப்பு இல்லாமல் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வருது பாருங்கள். இப்போ உங்களோட ஐடி ப்ரூஃபில் என்ன அட்ரஸ் இருக்கோ ஸோ அந்த அட்ரஸை தப்பு இல்லாமல் டைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட் நம்பரு, ஸோ அதாவது உங்கள் டோர் நம்பர், உங்கள் டோர் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. மேலே வந்து இங்கிலீஷில் டைப் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக டைப் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் பார் கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்து தமிழில் வந்துடும். அடுத்து உங்களோட ஸ்ட்ரீட் நேமு. ஸோ சப்போஸ் வந்து தமிழில் தப்பாக வருது அப்படின்னா ரைட் சைடு கார்னரில் வந்துட்டு கீபோர்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த கீபோர்டை வந்து கிளிக் பண்ணி அந்த கீபோர்டை கிளிக் பண்ணி ஸோ நீங்கள் வந்து தமிழில் வந்து தப்பு இல்லாமல் டைப் பண்ணிக்கலாம். இந்த கீபோர்டு யூஸ் பண்ணி டைப் பண்ண டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து உங்களோட வில்லேஜ் நேமு, டவுன்னா டவுன் ஏரியா உங்கள் நேமு, வில்லேஜ்னால் வில்லேஜ் நேம் போட்டுக்கோங்க. இந்த ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி தான் இருக்குது எல்லாமே. உங்களோட வில்லேஜ் நேமை வந்து போட்டுக்கோங்க. தமிழ்லேயும் கரெக்டாக இருக்கா பார்த்துக்கோங்க. இங்கிலீஷில் டைப் பண்ணிவிட்டு தமிழில் கன்வெர்ட் ஆகும்போது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களோட போஸ்ட் ஆஃபீஸ் நேம், உங்களுக்கு என்ன போஸ்ட் ஆஃபீஸ், உங்களோட போஸ்ட் ஆஃபீஸ் நேமை தப்பு இல்லாமல் டைப் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது உங்களோட வில்லேஜ் நேம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் நேமை வந்து கீழே தப்பு இல்லாமல் டைப் பண்ணுங்கள். உங்களோட வில்லேஜ் நேமும் போஸ்ட் ஆஃபீஸ் நேமும் சேமாக இருக்குது அப்படின்னா அப்படின்னு இருந்தாலும் சேம் திரும்ப வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். டைப் பண்ணிவிட்டு தமிழில் வந்து கரெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா கீபோர்டை கிளிக் பண்ணி மாற்றிக்கோங்க. அதுக்கடுத்து உங்களோட பின்கோட் நம்பர், உங்களோட பின்கோடு என்னவோ அந்த பின்கோட் நம்பர் கொடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் தாலுக்கா நேம், உங்களோட தாலுக்கா எந்த தாலுக்காவோ அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ஸ்டேட்டு டிஃபால்ட்டாக வந்துருச்சு. உங்களோட டிஸ்ட்ரிக்ட் நேம் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிக்கிட்டு ஸோ இப்போ நீங்கள் கொடுத்துருக்க அட்ரஸுக்கு வந்து ஐடி ப்ரூஃப் ஒன்று வைக்கணும். ஸோ அந்த ஐடி ப்ரூஃப் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஆதார் கார்டுனா ஆதார் கார்டு, நிறைய ஐடி ப்ரூஃப் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து எந்த ஐடி ப்ரூஃப் இருக்கோ, எந்த ஐடி ப்ரூஃப் வச்சு நீங்கள் அட்ரஸ் மென்ஷன் பண்ணுறீங்களோ அந்த ஐடி ப்ரூஃப் போட்டுக்கோங்க. நான் ஆதார் கொடுத்துட்டு ஐடி ப்ரூஃப் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிட்டேன். அது நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு ப்ளேஸு, உங்களோட வில்லேஜ் நேம் கொடுத்தாலும் நீங்கள் கொடுக்கலாம் ப்ளேஸ்ன்றதில். அப்படி இல்லைன்னா உங்களோட தாலுக்கா நேம் கொடுக்கலாம். கொடுத்துட்டு கொடுத்துட்டதுக்கப்புறம் கீழே வாங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்து கீழே வந்தீங்க அப்படின்னா ஒரு கேப்சா கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த கேப்சா வந்து கீழே இருக்க பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு ப்ரீவியூ கொடுங்க. சப்மிட் அண்ட் ப்ரீவியூ கொடுத்து கீழே வந்துங்க. கீழே கடைசியாக வந்தீங்க அப்படின்னா ஒன் பை ஒன்னாக செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கடைசியாக கீழே வந்துட்டு சப்மிட் இருக்கு பாருங்கள். கீழே கடைசியாக வந்துட்டு சப்மிட்டை கிளிக் பண்ணி எஸ்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. Are you sure details சொல்லி வருது. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட அக்னாலஜ்மெண்ட் வந்து வியூ ஆகும். உங்களோட அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வந்துருச்சு. ஸோ அந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பரை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஃப்யூச்சர் ரெஃபரன்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.